இன்று ஒரு வீடியோ பார்த்தேன். சவுதியில் உள்ள பெரிய ஷேக் வந்து ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டிருக்காங்க. ஒரே நாளிலே ஒரு மனிதர் செய்த அமலில் காரணமாக இருபது வருடங்கள் இருந்த ஜின்னாகப்பட்டு அவரை விட்டு போய்விட்டது. ஜின்னு, ஷைத்தான், செய்வினை இது எல்லாமே சில பேருக்கு அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதனை விட்டு எப்படி தப்பிப்பது என்று பல விஷயங்களை முயற்சி பண்ணும்பொழுது இவர் சொன்ன இந்த விஷயத்தை அந்த மனிதர் முயற்சி செய்கிறார். அதனை கொண்டு பலன் பெற்றார். அதாவது அன்றைக்கி நைட்டு ஓதுறாரு, அடுத்த நாள் பார்த்தா முழுமையான ஷிஃபா, நோய் நிவாரணம், சின்னக்கான செய்வினைக்கான பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு. ஆச்சரியம். உடனே அவருக்கு இந்த ஷேக் தெளிவுன்னு சொல்கிறார். அதுதான் இறைவனுடைய வசனத்துடைய சிறப்பு அப்படிங்கிறாங்க. ஆகவே அன்புக்கினியவர்களே, இதை இப்போ தான் பார்த்தேன். பார்த்த உடனேயே சரி மக்களுக்கு நம்ம கொடுத்துருவோம், ஏன்னா இந்த பிரச்சனையில் ரொம்பவே இருந்துட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு உதவியாகிறதுக்காக வேண்டி இதை நான் உங்களுக்கு தர்றேன். இன்ஷா அல்லாஹ் இதை அனைவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்க. ஏன்னா எத்தனையோ பேர்கள் இந்த பிரச்சனை, ஜின் பிரச்சனை, செய்வனை பிரச்சனை, அதனால் அவர் வீடு முடங்கி அவருடைய வாழ்க்கை முடங்கி இருக்கிறாங்க. அப்போது அதுக்குள்ளே தீர்வு அவங்க கையில் இருக்குது. ஓகேங்களா? அதை நம்ம தர்றோம் இன்ஷா அல்லாஹ். அது அனைவரும் நம்ம த அவசியம் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து எல்லாரும் பயன்பெறுவதற்கு உதவியாயிருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அவங்க குறிப்பிட்றாங்க, ஒரு மனிதர் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக, ரொம்ப பிரச்சனை, இருபது வருஷமாக ஜின் ஷைத்தான் செய்வினை பிரச்சனையில் மாட்டி வந்து ஒரு ஷேக்கிட்ட வர்றாரு. அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து இஷாவுக்கு பின்னாடி நான் சொல்லக்கூடிய அமலை செய். இஷா பின்னாடி சொல்லிட்டு கதவை பூட்டிக்க, பூட்டிக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஆயத்து குர்சி, ஆயத்து குர்சி என்ன செய்யணும்னா முதல்ல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஆயத்து குர்சி ஒரு தடவை ஓதிக்கணும். ஓதிக்கிட்டு கடைசியாக வரும்ல வலா யஊது ஹிஃபுஹுமா வஹுவல் அலியுல் அலீம், அதை மட்டும் இது ஆயத்து குர்சி ஒரு தடவை ஓதணும். பாக்கி உள்ள வலா யஊது ஹிஃபுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் அதை மட்டும். அதனோட அர்த்தம் என்னன்னு சொன்னால், வானம் பூமி இவ்விரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் இல்லை. இதுதான் அர்த்தம். இதுக்கு முன்பு கூட ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஒரு பெரியார் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒரு ஊருக்கு போகிறாரு. ஒரு மண்டபத்தை தங்க போகும்போது அங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க, அங்கே தங்காதீங்க, ப பாழடைந்த மண்டபம், அங்கே ஜின்னு இருக்குங்கிறாரு. ஜின்னு இருந்தால் என்ன, அல்லாஹ் இன்னைக்கு உதவி செய்வான்ட்டு தங்கியிருக்கிறாரு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு என்ன செய்ய சொன்னால் பயங்கரமான ஒரு ஜின்னு வந்து நிற்கிது. உடனே ஒரு ஆயிரத்து குர்சி ஓதுறாரு, அதுவும் திருப்பி ஓது. கடைசியாக வலா யஊது ஹிஃபுஹுமா ஒவ்வொரு அலில் அலீம் ஓதும்போது ஒரு சப்தமும் காண அவர் அசரீர் கேட்குது, நீங்கள் வலா யஊது ஹிஃபுஹுமா ஒவ்வொரு அலில் அலீம் கொண்டு நீங்கள் அதை எடுத்துட்டீங்கன்னு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்குற அங்கே சாம்பல் கிடக்குது. அப்போ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அந்த குர்ஆன் ஆயத்து குர்சியில் அந்த வலா யஊது ஹிஃபுஹுமா வஹுவல் அலில் அலீம், வானம் பூமி இரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் இல்லை. வானம் பூமி இரண்டையும் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் இல்லைன்னு சொன்னால் நம்மை பாதுகாப்பது சிரமமான காரியமா? அதுதான் முக்கியம். அதை கொண்டு வரணும் மனசுக்குள்ளே. வானம் பூமியெல்லாம் பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் தானே என்னை பாதுகாப்பான் அப்படின்னு உள் உள்வாங்கி கொண்டு என்ன செய்யணும், இது ஓதணும்.
மொத்தம் ஆயிரத்து குர்சி ஒன்று, இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, மொத்தம் ஆயிரம் தடவை. மொத்தம் மொ- மொத்தமாக ஆயிரத்து ஆயிரத்து குர்சி ஃபுல்லாக ஒரு தடவையும், இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தடவையும் ஓதி முடிச்சுட்டு என்ன செய்யணும் சொன்னால், தண்ணியில் ஊதி அந்த தண்ணியை குடிங்க, அப்படியே படுத்துருங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் முழுமையான ஷிஃபா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மிக சிறந்த எளிமையான ஒரு அமல். ஆகவே இதனை அனைவரும் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அதுக்கு பின்பு நீங்கள் அஞ்சு நேரம் தொழுகணும். கட்டாயம் நினச்சி அஞ்சு நேரம் தொழுகணும். ஏன்னா இந்த தொழுகை இல்லாதப்ப இந்த ஷைத்தான் வந்து நிற்பான். தொழுதுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி ஏழு தடவை ஏழு தடவை என்ன செய்யணும்னு சொன்னால் ஆயத்து குர்சி ஓதுங்க. ஆயத்து குர்சி ஓதிட்டு ஒரு தடவை ஓதிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், முக்கியமாக கவனிங்க, ஆயத்து குர்சி ஓதிட்டு கடைசியாக முடிக்கும்போது வலா யவுது ஹிஃபுஹுமா ஓஹுல் அலில் ஆதீம் அப்படிங்கிற மூன்று தடவை ஓதுங்க. ஆயத்து குர்சி ஓதிட்டு கடைசியாக முடிக்கும்போது வலா யவுது ஹிஃபுஹுமா ஓஹுல் மூன்று தடவை ஓதிட்டு என்ன செய்யுங்க, மேலே மூணு ஒரு தடவை ஓதுங்க. அதே மாதிரி ஒரு தடவை ஓதிட்டு கீழே கீழே மேலே கீழே இட வலது இடது முன் பின் நெஞ்சுக்குழி இப்படி காலை மாலை ஓதிட்டு வாங்க. புரிஞ்சா? இது ஒரு பாதுகாப்பு. திரும்ப வந்து அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி. அது மாத்திரம் இல்லாமல் அஞ்சு நாள் தொழுதுக்குங்க. தொழுதுட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் அல்லாட்ட துவா செஞ்சுட்டு வாங்க. யாரெல்லாம் உன்னுடைய பாதுகாப்பை நான் தேடுகின்றேன் என்று அல்லாட்ட துவா செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா தொடர்ந்து நாம் ஒரு பாதுகாப்பில் இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.